ஆரோக்கியம் தரும் Unavu Nalam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது மாதுளையின் மருத்துவ குணங்களைப் பற்றி பார்ப்போம். பழங்களில் மாதுளம் பழத்தின் மகிமையே தனி. எல்லா பழவகைகளும் உடல் நலனுக்கு உகந்தவை தான் என்றாலும் மாதுளை உடலின் எல்லா உறுப்புகளுக்கும் ஆரோக்கியம் அளிக்க வல்லது. கர்ப்பிணிகள் மாதுளம் பழத்தை கட்டாயம் சாப்பிட வேண்டும். மாதுளம் பழத்தில் இரும்புச்சத்து அதிகமாக இருப்பதால் இரத்த சோகையை தடுக்க மாதுளம் பழங்கள் உதவும். முதுமையை தாமதப்படுத்தும் ஆற்றலும் மாதுளைக்கு உண்டு. மாதுளை இதய நோயை தடுப்பதுடன் இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருப்பதிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. மாதுளை செரிமான கோளாறுகளை சரி செய்கிறது. மாதுளம் பழத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகளவில் உள்ளது. அது நோய் எதிர்ப்பு சக்தியை பெருக்குகிறது. மாதுளை பல்வேறு வகை புற்றுநோய்களிலிருந்து பாதுகாப்பை தருகிறது. அல்சர் பிரச்சனையால் அல்லல் படுபவர்கள் தினமும் ஒரு மாதுளை சாப்பிட்டால் நல்ல நிவாரணம் பெறலாம். நோய் பாதிப்பால் உடல் பலவீனம் அடைந்தவர்கள் மாதுளம் பழம் சாப்பிட்டால் உடல் நலம் மேம்படும். மாதுளம் பழம் 100 கிராம் சாப்பிட்டால் 83 கலோரி சக்தியே கிடைக்கும். மாதுளம் பழத்தில் நார்ச்சத்து அதிகம். இது உணவு செரிமானத்துக்கு நல்லது. தினமும் மாதுளம்பழ ஜூஸில் தேன் கலந்து காலை உணவுக்கு பிறகு சாப்பிட்டால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். மாதுளை பழச்சாறில் கல்கண்டு கலந்து சாப்பிட்டால் உடல் சூடு சம்பந்தப்பட்ட நோய்கள் காணாமல் போகும். மாதுளை எந்த வகையான குடல் புண்ணையும் குணமாக்கும் ஆற்றல் கொண்டது. மாதுளம்பழத்தின் ஜூஸ் பாக்டீரியா எதிர்ப்பு நொதிகளை அதிகம் சுரக்கச் செய்யும். இது உணவு செரிமானத்துக்கும் உதவுகிறது. அதனால்தான் வயிற்றுக் கோளாறுகளுக்கு மாதுளம் பழம் சாப்பிட பரிந்துரைக்கப்படுகிறது. மாதுளம் பூவையும் அருகம்புல்லையும் சமமாக சேர்த்து சாறு எடுத்து மாதவிலக்கு காலங்களில் சாப்பிட்டால் அதிக உதிரப்போக்கு தொல்லையிலிருந்து விடுபடலாம். பித்தம் மற்றும் இருமலை போக்கும் சக்தி மாதுளைக்கு உண்டு. மாதுளை இரத்தம் உறைந்து கட்டிப்படுவதையும் தடுக்கும். மாதுளம்பழத்தை உணவாக உட்கொள்வது மட்டுமன்றி சரும பராமரிப்புக்கும் பயன்படுத்தலாம். தோலில் ஏற்படும் பிரச்சனைகளை குறைத்து மாதுளம்பழம் சீரமைப்பதால் வலி ஏற்படுவதை தடுக்கிறதாம்.
முகத்தில் இருக்கும் எண்ணெய் பசையை போக்க மாதுளை விதையை அரைத்து பூசினால் நல்ல பலன் கிடைக்கும். முகப்பரு பிரச்சனையால் அவஸ்தைப்படுபவர்கள் மாதுளம் பழச்சாறை பரு இருக்கும் இடத்தில் தடவினால் நல்ல குணம் தெரியும். மாதுளம் பழ விதையை நன்கு அரைத்து முகத்தில் பூசி 30 நிமிடங்கள் கழித்து குளிர்ந்த நீரில் கழுவ நல்ல மாற்றம் தெரியும். உலர்ந்த சருமத்துக்கு பொலிவை கொடுக்கும் ஆற்றல் கொண்டது மாதுளை. இதன் சாறுடன் சிறிது தேன் கலந்து முகத்தில் தேய்த்து சிறிது நேரம் கழித்து கழுவினால் வறண்ட சருமம் புத்துணர்ச்சி பெறும். எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.